இந்திய இலங்கை இருநாட்டு நல்லுறவு, வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பன்னாட்டு பயணியர் போக்குவரத்து சேவை துவங்க ஒப்பந்தமானது. nagapattinam துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடல்வழி பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை என்பது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையால் சேவையை தொடங்கிய சில நாட்களிலேயே அது நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இலங்கைக்கு மீண்டும் பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை தொடங்க இருப்பதால் அந்தமானில் இருந்து சிவகங்கை படகு கடந்த வாரம் நாகை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து இலங்கைக்கு படகு சோதனை ஓட்டம் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் வரும் 16ஆம் தேதி முதல் நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு திட்டமிட்டபடி படகு போக்குவரத்து சேவை தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. 16ஆம் தேதி இமிகிரேஷன் நடைமுறைகளுக்கு பின் முன்பதிவு செய்த பயணிகளை ஏற்றிக்கொண்டு நாகையிலிருந்து காலை 10 மணிக்கு கடல் வழியாக புறப்படும் பயணியர் படகானது 4 மணி நேர பயணத்திற்கு பின் நண்பகல் 2 மணிக்கு காங்கேசன் துறைக்கு சென்றடைகிறது. பின்னர் 17ஆம் தேதி அங்கிருந்து 10 மணிக்கு புறப்பட்டு மதியம் 2 மணிக்கு மறுமார்க்கமாக நாகை வந்தடைகிறது. அதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி வழக்கம் போல் வாரத்தின் அனைத்து நாட்களிலும் நாகையிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்படும் பயணியர் படகானது நண்பகல் 12 மணிக்கு காங்கேசன் துறைக்கு சென்றடைகிறது. பின்னர் அங்கிருந்து 2 மணிக்கு புறப்பட்டு மாலை 6 மணிக்கு மறுமார்க்கமாக நாகை வந்தடைகிறது. இந்த படகில் கீழ்த்தளத்தில் உள்ள இருக்கைகளில் ஒருவர் பயணிக்க 5000 ரூபாயும், மேல்தளத்தில் உள்ள சிறப்பு வகுப்பில் பயணிக்க 7500 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடல் வழி பயணம் மேற்கொள்ளும் பயணி ஒருவர் 25 கிலோ லக்கேஜ் மட்டுமே எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும், படகில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு தேவையான சாம்பார் சாதம், தயிர் சாதம் மற்றும் துரித உணவுகள், டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை வழங்க அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ள படகை இயக்கும் நிறுவனம், சொகுசு மற்றும் பாதுகாப்பான பயணத்திற்கு இந்த படகு பெட்டர் சாய்ஸ் என பெருமிதம் தெரிவித்தனர். மேலும் நாகை காங்கேசன் துறையிடையே மீண்டும் தொடங்கப்படும் பன்னாட்டு பயணியர் பயணத்தால் இந்திய இலங்கை இரு நாட்டு மக்களின் கடல் வாணிபம் மேம்படும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு எழுந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வருகிற 17ஆம் தேதி எங்களுடைய சிவகங்கை கப்பல் த்ரூ இன்ஸ்டி ஃபெரி சர்வீஸ் மூலமாக முதல் சேவையை துவங்க இருக்கின்றோம். இந்த சேவையில் பயணிகளுடைய கவனத்திற்கு இந்த கட்டணம் ஒரு முறை இங்கிருந்து செல்வதற்கு ஒரு வழி பயணமாக nagapattinam டு காங்கேசன் 5000 ரூபாயும், காங்கேசன் டு nagapattinam 4700 ரூபாயும் நிர்ணயித்துள்ளோம். மேலும் கப்பலில் அடிப்படை வசதிகளாக பயணிகளுக்கு தேவையான ஃபுட்டு, உணவு, அவர்களுக்கான மருந்துகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டுள்ளோம். சேஃப்டி ஆஸ்பெக்டில் அவங்களுக்கு என்னெல்லாம் கவனிக்கணுமோ அதை நிச்சயமாக ஒரு லைஃப் ஜாக்கெட்லேருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். இந்த சேவை வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி துவங்குற அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து 2 மணிக்கு நமக்கு வந்து காங்கேசன் போகும். அன்னைக்கு அங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில் 10 மணிக்கு துவங்கப்பட்டு மதியம் 2 மணிக்கு இங்கே வந்து நிறைவடைய அந்த சேவை. 18ஆம் தேதியிலிருந்து தினசரி சேவையாக காலை 8 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கு காங்கேசன் துறை போய் சேரும். 2 மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து ஆரம்பித்து இந்த பயணம் வந்து 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்திலிருந்து நிறைவடையும். பயணிகளினுடைய எல்லா விஷயங்களும் நாங்கள் மனதில் கொண்டு ஆரம்பிச்சிருக்கிறோம். நிச்சயமாக இது வந்து ஒரு இரு நாடுகளுக்கான உறவுக்கு ஒரு பெரிய பாலமாக இருக்கும். அதனுடைய நல்லுறவுகளோட மனசில் வச்சு தான் இந்த சேவையை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவும் ஒத்துழைப்பும் அளிக்க.